அவங்களும் வச்சுருக்காங்க, அவரும் வச்சுருக்காரு, நீங்களும் வச்சுருக்காங்க, கிட்டத்தட்ட எல்லாருமே வைக்கிறோம். இங்கே வைக்கவே கூடாது. ஏன் வைக்கக்கூடாது? தர்ப்பணம் முடிஞ்சோன்னு சொல்கிறாங்க. கால் அவருக்கு ஆல்ரெடி கால் வலிக்குது, ஆல்ரெடி அவர் திட்டிட்டு இருக்காரு. சென்டரில் உங்களுக்கு சென்டரில் முடிச்சு போட்ட மாதிரி இருக்கு இல்லையா, அது பேர் கூர்ச்சம்னு பேர். அந்த கூர்ச்சத்தை எடுத்து பிரிங்க பார்க்கலாம். பிரித்து நல்லா லெங்க்த்தாக வச்சு எடுத்து பிரிங்க சார். அது பிரிங்க, பிரித்து லெங்க்த்தாக வச்சுக்கணும். நீளமாக வலது கையிலே வச்சுக்கணும். கூர்ச்சத்தை பிரித்து லெங்க்த்தாக வலது கையிலே வச்சுக்கணும். அதே பிளேட்டில் இருக்கிற தப்பையும் மட்டும் எடுக்க பார்க்கணும். அந்த வலது கையாலேயே பிளேட்டில் இருக்கிற தப்பையும் மட்டும் எடுக்கணும். அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க. ஒன்றும் இல்லை, வலிக்காது, எடுங்க. எடுத்தீங்களா? கையில் வச்சுருக்கீங்க, வலது கையில் வச்சுருக்கீங்களா? உங்கள் பக்கத்தில் எள்ளு கொடுத்துருக்காங்களா? எள்ளை கொண்டு அப்படியே வலது கையில் கொட்டிக்கிங்க. தர்ப்பணம் முடிஞ்சிருச்சு. எல்லா எள்ளையும் கொட்டிக்கிங்க. தண்ணி இருக்கா எல்லாருக்கும்? தண்ணி வேணுமா? முடிய போகுது, அவன் அனுப்ப போகிறான். தண்ணி வேணும்னா சொல்லுங்க, தரேன். வேணுமா? இல்லாமல் அனுப்ப என்ன கொஞ்சமாக வச்சு அவங்களுக்கு ஊற்றிங்க. தண்ணி இருக்கா ஐயா பெரியவரே? அதெல்லாம் இருக்காதீங்க. பிளேட் இருக்குன்னு மட்டும்தான் எனக்கு சொன்னேன். பிளேட் நான் சொன்னதான் சொன்னேன். வலது கையில் எடுத்துட்டீங்களா? தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கா? ரைட். நான் மந்திரம் சொல்லுவேன், சான்ஸ்கிரிட் தான் சொல்லுவேன், ஈஸியாக இருக்கும். சொல்லி முடிஞ்சோன்னா அது திருப்தியத்தம் திருப்தியத்தம் திருப்தியத்தம்னு சொல்லுவேன். அப்போ பையன் நல்லா மடக்கி இது வழியாக விடணும். அவங்க பித்ருலோகத்துக்கும் வந்திருக்காங்க, பித்ருலோகத்துக்கே அனுப்பணும். நீ வழி இப்படி போனால் போகாது, அவங்க பித்ருலோகத்துக்கு போக மாட்டாங்க, உங்களுக்கு தான் கஷ்டம். அதனால் இப்படி விட்டு தண்ணி இங்கேயே விடுங்க. கையை நல்லா மடக்கிங்க. கொஞ்சம் கையை மேலே தூக்கிட்டீங்கன்னா கீழே விழுந்துடும். லென்த்தாக குச்சியாக இருக்கு இல்லையா, இப்படி வச்சுக்கணும். நல்லா கையை லைட்டாக மேலே தூக்கிக்கணும். இப்படி ஏன் லைட்டு கூட விடுற மாதிரி இருந்தால் சரியா? சரியா? ஏஷா ந மாதா ந பிராதா ந பந்துஹு நாண்ய கோத்ரிணஹ தே சர்வே திருப்தி மாயாந்து மயோதிருஷ்டை குஷோதகை திருப்தியத்வம் திருப்தியத்வம் திருப்தியத்வம். எல்லாம் விழுந்துடணும். இந்த சைடு தான் விடணும் எல்லாமே. இப்போ சார் தனி அவங்க ஒரு மாதிரி விடுங்க. அவங்க ஒரு மாதிரி விட்டீங்கன்னா ஈஸியாக விழுந்துடும். ரைட், போகிற போகிற விட்டுருங்க. கையில் அதுக்கு மீறி எள்ளு இருந்தது நம்ம விடுங்கம்மா எல்லாத்தையும். எல்லாத்தையும் கீழே விடுங்க. இப்படியே தான் விடணும். விடுங்க.
கையை திருப்புங்க, என்ன ஆகுதுன்னு பார்க்குறேன் நான். கையை மேலே கட்ட, அவ்வளோதான். கையை நல்லா தூக்குங்க, கையை மேலே தூக்குங்க. அவ்வளோதான், ரைட், அவ்வளோ. விட்டு போகிற போகிற போகிறான். எள்ளு விடுங்க, விழுந்துச்சா? ரைட், போகிற சார், ஓடி சார், நல்லா சாயிங்க சார், உழற மாதிரி சாயிங்க.
கட்டை விரலை நீட்டி சாய்.
இங்க பாருங்க, இப்படி வச்சிருக்கீங்க, இங்கே பாருங்க சார், இப்படி வச்சிருக்கீங்க. திருப்பிட்டீங்கன்னா விழுந்துடும். கையை நல்லா தூக்குங்க, மேலே தூக்குங்க, அவ்வளோதான். கொடுங்க கொடுங்க, போகிறோம்.
முடியலைங்க.
அதுக்கு மேலே எள்ளு இருந்ததுன்னா இந்த பிளேட்லேயே நினைங்க அப்படியே, அவ்வளோதான். முடிஞ்சு வச்சா? முடிஞ்சு வச்சு. பிளேட்டில் அப்படியே நினச்சிக்கோங்க. விட்டு பிளேட்டில் நினைங்க, எள்ளு இருக்கா? நினைங்க நினைங்க, அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. ரைட்டா? தர்ப்பணம் முடிஞ்சு வச்சு. வந்தவங்களும் அனுப்பிச்சிட்டோம். நீங்கள் நேராக கொண்டு குளத்தை தண்ணி கொஞ்சம் போட்டுட்டு தர்பையை அங்கேயே பிரித்து போட்டு ஜாக்கிரதையாக போகணும். ரொம்ப ஒருத்தர கவனமாக போங்க. பிரித்து போட்டுட்டு அப்புறம் வந்து தெற்கு தெற்கு பார்த்தா உட்காந்துருக்கோம். பித்திருக்கள் கொண்டாடுற திசை தெற்கு, கிழக்க பார்த்தும் பண்ணலாம். ரெண்டுமே விசேஷம்தான். சரியா? இது இவர் பண்ணுறாருன்னு நினைக்காதீங்க. அவங்க நேர அட்ரஸ் நேராக கூட கொடுக்குறேன் நான். நீங்கள் திரும்பி நின்று கொடுக்குறீங்க, இன்னும் தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. கிழக்கையும் விசேஷமான திசை தான், தாராளமாக பண்ணுங்க. அங்கே கூட கரைச்சிட்டு பிளேட்டை கொண்டு வந்து கொடுங்க எனக்கு. பவித்திரத்தை அங்கேயே பிரித்து போடுங்க. வந்து தெற்க பார்த்து 12 நமஸ்காரம். அன்னதானம் இருக்குது, கலந்துக்குங்க. உங்களுக்கு ஏதாவது புக்கு வேணும் தானம் பண்ணணும்னு இருந்துச்சுன்னா
இந்த காலக்கடியில வச்சாலும் ரெண்டு இது, அதையும் தூக்கி இதுல போட்டுறேன்.
கால் கீழே வச்சது உங்கள் சுற்றி இருக்க எல்லா தர்பையும் எடுத்துருங்க கம்ப்ளீட்டாக. யாராவது விட்டு போயிருந்தா கூட அதையும் சேர்த்து எடுத்துருங்க. எல்லா தர்பையும் எடுத்துருங்க. ஒரு தர்பை இல்லாத மாதிரி பார்த்துருங்க. முடிஞ்சிருச்சு. இல்லை வீட்டுக்கு போக வேண்டியதான். அம்மா மாதம் மாதம் வாங்க. வியதி பாத நோட்டீஸ் அங்கே இருக்கு, வேணால் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அல்லது என்னோட நம்பருக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லாரையும் வர சொல்லுங்க. ஏன் உங்கள் குங்குமம் வச்சுக்கூடாதுன்னு சொன்னால் உங்களுக்கு வேணும்னா கேளுங்க அப்படின்னு சொன்னேன். ஐயா மெதுவாக எடுங்க, அவசரம் இல்லை.
ஓம் சார்.
என்ன சிரிக்கிறீங்க?
இந்த அன்னைக்கு தட்டு
உள்ள போயிடுச்சா?
என்னது?
இந்த தர்பையெல்லாம் வச்சிருந்தேன், தர்பையெல்லாம் காணாம இருக்கு.
நேராக பாதம்.
புக்கை வாங்கி தானம் பண்ணுங்க. புக்கை நீங்க வாங்கிக்கோங்க.
ஒவ்வொருத்தங்களா போயிட்டு மேலே வந்து.
அம்மா பார்த்து வாங்க எல்லாரும். அப்பா சுந்தரப்பா பார்த்து வாங்க.
ஆ பார்த்து.
ரெண்டு பேர் போகலான்னா இறங்குங்க.
இல்லை, ஒவ்வொருத்தராக போட்டோம், ஒவ்வொருத்தராக போட்டோம்.
இல்லைன்னா
ஏன்னா இடம் ரொம்ப குறுகலாக இருக்குது.
நீங்கள் பார்த்து இறங்குங்கம்மா.
அம்மா பார்த்துமா, அந்த மரத்தை கூட பிடிச்சிக்கிங்க.
நான் பிடிச்சிக்கிறேன்ப்பா. கால் நனைக்க சொன்னாங்களாப்பா?
எல்லாமே நினைக்க
நினைக்க முடியாது இதுல.
முத கையை நனைங்க, அப்புறம் தலையில.
முடியாது, நீங்கள் அதை கரைச்சிருக்குமா.
கால் கழுவ வேண்டாம், வேண்டாம்.
கால் கழுவ வேணாம், அப்படியே அதை நினச்சிட்டு கையை அப்படியே இது பண்ணிட்டு வந்துடுங்க.
கை வேணா நனைங்க, கால்
கால் கழுவ வேணாம்.
மோதிரத்தை பிரித்து போடணுமா?
மோதிரத்தை பிரித்து போட்டுருங்கம்மா. அப்படியே தட்டை எடுத்துகிட்டு வந்துருங்க.